பெண்கள்.
பெண்களுக்கு. விஜய் பாலன்.
எல்லாருக்குமே தான் போடலாம்.
பிரவீன் பெல்ல போட்டு விடு. முரளி, முடிந்த அளவுக்கு சேமிப்பு, தேவையான அளவுக்கு செலவு செய்ய. ஆமாங்க, சூப்பருங்க, நன்றிங்க. Nirmal, yes we have use government for childrens for future. Super super Nirmal, தேங்க்யூப்பா. நிர்மல் சூப்பர்ப்பா. பிரவீன் விஆர்பி, முரளி ப்ரோ நீங்கள் இன்னும் முடிக்கலையா? கேப்டன், வரும் 28ஆம் தேதி சென்னை வருகிறேன். கோயம்பேடு கேப்டன் ஆலயம் வருகிறேன். கேப்டன் முதலாம் ஆண்டு நினைவு தினம். சென்னை வந்தால் உங்களை பார்க்க முடியவில்லை என்றாலும் நினைத்து கொள்வேன். புன்னகை பயணமே. நன்றிங்க கேப்டன், நன்றிங்க. உங்களோட கமெண்ட் செக்ஷன் உங்களோட அழகான வரிகளை தேடுறாங்க. 3 நாளாக வரவே இல்லை. இன்னைக்கு மத்தியானம் தான் சொல்லிட்டு இருந்தேன் நான், உங்களோட வரிகள் கமெண்ட் செக்ஷனில் காணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். முரளி, சொல்லிட்டு இருக்கலாம் பிரவீன் ப்ரோ, இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேன். ஆ, சொல்லிட்டு இருக்கலாம் பிரவீன் ப்ரோ, இப்போ ஸ்டாப் பண்ணிட்டேனா? என்னதுங்க பிரவீன் விஆர்பி? அதான் செய்யுங்க ப்ரோ. என்னங்க பேசிக்கிறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியல. நாட்டாம தீஞ்ச வாடை இன்னும் அதிகமாக வருது, யாராவது கவனிச்சிங்களா? தீஞ்ச வாடெல்லாம் ஒன்றும் வரலங்க. ராதாகிருஷ்ணன் ஐயா, அது பழமொழிமா. ஓகே ஐயா, ஓகே ஐயா. பிரவீன் பெல் அடிச்சிட்டிங்களா? 5 மினிட்ஸ் இருக்கு. முரளி, பணம் இருக்கும் மனிதனிடம் குணம் இருப்பது இல்லை. அப்படி சொல்ல முடியாதுங்க முரளி. நான் படிச்சுட்டு வந்து சொல்றேன் இதுக்கு உங்களுக்கு. குணம் இருப்பதில்லை, குணம் இருக்கும் மனிதனிடம் பணம் இருப்பதில்லை. இது தவறுங்க. பணம் அதிகமா நல்ல குணத்தோடு இருக்கிறவங்களாம் நான் பார்த்துருக்கேங்க. பணம் அதிகமாக, அளவுக்கு அதிகமாக இருக்கிற, குணம் அதிகமாக இருக்கிற ஏழைகளை தான் வீட்டு உள்ள அழைச்சிட்டு போயிட்டு சக மனிதராக மதிக்கக்கூடிய நிறைய பேரை நான் பார்த்துருக்கேங்க. அதனால நிறைய பேர் நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்காங்க. ஆனால் எல்லாருமே அப்படி இருக்கிறது இல்லை. சில நல்ல மனிதர்கள்லாம் மனித நேயத்தோடு இருக்காங்க நம்ம நாட்டில். Viji Balan, okay, good night. Good நைட்டுங்க, தேங்க்யூங்க. முத்துராமன் சகோதரி, மாமா மதுரை ஆண்டா மீனாட்சி அம்மன் சொக்கநாதர் படிங்க மாமா. என் தங்கை எப்படி பேசுது நீங்களே என்ன சூப்பராக படிப்பாருங்க. சொக்கநாதர் மீனாட்சியை பற்றி படிக்க சொல்லணுமா? சொல்கிறாங்க. தேங்க்யூங்க, நன்றிங்க. பிரவீன், முரளி ப்ரோ வச்சு பிரவீன், என்ன பிரவீன்? முரளி வந்து கமெண்ட் சொல்கிறதும் உனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கா பிரவீன்? திருநாவுக்கரசு, நன்றி நன்றி நன்றி, வணக்கம், இனிய இரவு வணக்கம். திருவேளச்சேரி, ஓகேங்க, நன்றிங்க, தேங்க்யூங்க. ஸ்ரீனிவாசன், லதாங்க, இதோட 4 வாட்டி கேட்டீங்க, நானும் 4 வாட்டி தயக்கம் இல்லாமல் சொல்லிட்டேன். முபாருக்கு, பணத்துக்கு உயிர் இல்லை, அது உயிராய் மதிக்கிறோம். உயிருள்ள ஒரு மனிதன் என்றால், ஆனால் அவனை மதிக்க மாட்டான், அதுதான் காலம். ஆமாங்க, அதாங்க காலம். ஆனால் எல்லாரும் அப்படி இல்லை, ஆனால் நிறைய பேர் அப்படிதாங்க இருக்காங்க, நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. பிரவீன், லெட்டரு வந்திருக்குங்க. எதுக்கு பிரவீன் லெட்டரு? நீங்கள் மதியம் லீவ் போட்டிங்களே, அதுக்கா பிரவீன்? Vijay Balan okay bye team Praveen and Murali and Bharathi and Latha அவர்கள். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? Team Praveen and Murali and Bharathi and Latha அவர்களே, miss you all, take care with love and support. ஓகேங்க, தேங்க்யூங்க, நன்றிங்க. Praveen VRP bye Balan, Murali bye Balan bro. Mahakavi Bharathi, உயிரில்லாத உன்னை தேடி உயிர் போகும் கடைசி நொடி வரை போகும் பயணம் பணம். ஆமாங்க, சூப்பருங்க, தேங்க்யூங்க. விஜி பாலன் நாளைக்கு பார்க்கலாம், டாட்டா. ஓகேங்க, நன்றிங்க, பாய்ங்க. மகாகவி பாரதி பாய் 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 பாய்ங்க. பாரதிமா பாய்மா. விஜே பாலன் பாரதி பாய்ங்க. பிரவீன் விஆர்பி பாய் பாரதி. மணி இருந்து நல்ல குட் பர்சன். ரத்தன் டாட்டா சூப்பருங்க, தேங்க்யூங்க. நந்தகுமார் பாய்ங்க. நந்தகுமார் பாய்ங்க. நந்தகுமார் குட் நைட்டுங்க, குட் நைட்டுங்க. பிரீத்தி விலாக்ஸ் அக்கா என்னோட நேம் சொல்லுங்க. பிரீத்தி, பிரீத்திமா, பிரீத்திமா வாங்க. நந்தகுமார் ஸ்வீட் ட்ரீம்ஸ்ங்க. ஓகேங்க, நன்றிங்க. நாட்டாம ஓகேங்க, பாய்ங்க, குட் நைட்டுங்க. ஆஹா ஓகேங்க, நன்றிங்க, தேங்க்யூங்க. நந்தகுமார் ஸ்லீப் வெல், ஸ்லீப் வெல்லுங்க. ஓகேங்க நந்தகுமார், தேங்க்யூங்க. Nandakumar bye Nandakumar bro. Praveen we will see you. ஐயோ ஹைலைட் பண்ண மறந்துட்டேனே, என்னங்க பண்ணுறது?